தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாதி உடைந்த படிக்கட்டுகள், சீட்டிலிருந்து விழுந்த பயணிகள், மழை ஒழுகும் நிலை என பல அரசு பஸ்களை பார்த்திருப்போம். பலமுறை கண்டன குரல் எழுந்தும் இன்னும் இந்த அரசு பஸ்களின் ஓட்டை உடைசல்களுக்கு தீர்வு எட்டிய பாடில்லை. வடசென்னை எண்ணூரில் இருந்து Broadway வரை செல்லும் பஸ்ஸில் பின்கதவு பழுதடைந்துள்ளது. ஒரு பக்க கதவு கழன்று கையோடு வரும் நிலையில் இருந்தும் யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கூட்டத்தில் படியில் நின்று பயணம் செய்யக்கூடிய பயணிகள் அந்த கதவை பிடித்தவாறு ஆபத்தான முறையில் செல்கின்றனர். அலட்சியத்தால் இதுபோன்ற விபத்துகளை பலமுறை பார்த்தும் இன்னும் திருந்திய பாடில்லை. பயணிகளின் இந்த ஆபத்து பயணம் தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. போக்குவரத்து துறை அதிகாரிகள் மக்களின் அக்கறையில் கவனம் செலுத்தி பஸ்களின் தரம் உயர்த்த கோரிக்கை வலுக்கிறது.